அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தைப்பூச திருநாளுடைய மிக மிக முக்கியமான பதிவு. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான தலையெழுத்து அந்த இறைவனை எழுதியிருந்தா கூட அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி முருகனுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அதுவும் இந்த தைப்பூச விரதத்துக்கு இருக்குது. நிறைய பேர் தைப்பூசத்துக்காக 48 நாட்கள், 21 நாட்கள் அவங்கவுங்க வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு முருகனை வேண்டி நம்ம விரதங்கள் இருந்திருப்போம். ஆனால் முருகனுக்காக இந்த தைப்பூசத்துக்காக ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து முருகனை சேவிச்சாலே போதும். 48 நாட்கள்லாம் விரதங்கள் இருந்தால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த எல்லா பலன்களும் ஒட்டுமொத்த பலன்களும் நமக்கு இந்த ஒரே நாளில் கிடச்சிருங்க. அப்படிப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த தைப்பூச விரதத்துடைய ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த தைப்பூச நாளானது நமக்கு எப்போ வருது, நம்ம பௌர்ணமி திதி எப்போ எந்த நேரத்தில் வருது, இந்த பூச நட்சத்திரம் எப்போ வருது, நம்ம முருகனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற அற்புதமான தகவல் தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தைப்பூசம் அப்படின்னா முருகப்பெருமான் பார்வதி தேவி கிட்டேருந்து வேல் வாங்கிய ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான நாள் தான் தெரியும். இந்த நாளில் நம்ம முருகனை வழிபட்டோன்னா முருகனுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும் தான் நம்ம வணங்கி வேண்டி வரோம். ஆனால் இந்த நாள் முருகப்பெருமானுக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய கடவுள்களுக்கும் இந்த ஒரு நாளானது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இதனுடைய ரகசியங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான திருநாள் தான் தைப்பூச நாளாக நம்ம கொண்டாடுறோம். தைப்பூசங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரதத்துக்கான ஒரு நாளுன்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது அது மட்டும் இல்லாமல் ஒரு சக்தி வழிபாடு, ஒரு குரு வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம்தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, அதாவது உலக நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடமும் முருகனை எங்கெல்லாம் வழிபடுறாங்களோ எல்லா இடமும் இந்த தைப்பூச தினம் ரொம்ப ஒரு கோலாகலமான ஒரு நாளாக இருக்கும். அதாவது நமக்கு பௌர்ணமி நாள் அன்னைக்கு முழு நிலவு வரக்கூடிய இந்த பூசம் நட்சத்திரத்தில் வரப்ப சிறப்பான வழிபாடுகள் செய்யறது தான் இந்த பூசத்துடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அசுரர்கள் கிட்ட போரிடுவதற்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் ஈசன் கிட்ட வேண்டினாங்க. கருணை கடலான எம்பெருமான் தன்னுடைய தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர் தான் கந்தன். நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாக நமக்கு ஆச்சு. அப்படி அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தாங்க. அதற்கப்புறம் ஆறுமுகமாக உருவெடுத்தார்.
அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய பழனிமலை மீது நின்றிருக்கக்கூடிய முருகனுக்கு அன்னை பராசக்தி தன்னுடைய சக்தி முழுவதையும் திரட்டி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தான் சொல்லிட்டு நமக்கு புராணங்கள் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த தினமும் இந்த தைப்பூச நாள் தான். இந்த பூச நட்சத்திரம் பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் அங்கே ஜோதி தரிசனங்கள் நமக்கு நடக்கும். வேறு என்னெல்லாம் இந்த தைப்பூசத்துக்கு சிறப்பு அப்படின்னா, இந்த தைப்பூச நாளில் தான் உலகத்தில் முதன் முதலாக நீரும் நீரில் இருந்து பிற ஜீவராசிகளும் தோன்றியதாக புராணங்கள் சொல்லுது. முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை தைப்பூச நன்னாளில் தான் திருமணம் செய்து கொண்டாராம். அதே மாதிரி திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய தன்னுடைய தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொடுத்த நாளும் இந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு தான். அதே மாதிரி தாமிரபரணி நதிக்கரையில் திருநெல்வேலியில் நெல்லையப்பரை நினைத்து விரதம் இருந்த காந்திமதி அம்மன் தைப்பூச நாள் அன்னைக்கு தான் நெல்லையப்பருடைய அருளை பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அதற்கு அடுத்தபடியாக முருகப்பெருமான் நரகாசுரனை வதம் செய்த நாளை நினச்சி பழனியில் முருக பக்தர்கள் காவடி எடுத்து கொண்டாடுறாங்க. வாயு பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் ஈசனுடைய இந்த சக்தியை உணர்த்த நாளாகவும் போற்றப்படுது. அதாவது இயற்கையையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக இறைவன் இருக்கிறான் அப்படின்னு அது உணர்த்தப்பட்ட ஒரு புண்ணிய நாள் தான் இந்த தைப்பூச நாள். இப்படி நம்ம தைப்பூசத்துக்கு நிறைய விசேஷங்கள், இன்னும் நிறைய புராண கதைகள் இருக்குங்க. அதனால இந்த பூசம் வந்திருக்கக்கூடிய அந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு யாருமே எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து தவறவே விடக்கூடாது. உங்களால் முடிந்த அட்லீஸ்ட் ஒரு நேர விரதமாச்சும் அன்னைக்கு வந்து முருகப்பெருமானை நம்ம வந்து வேண்டி வணங்கி நம்ம கேட்டாலே போதும், வேண்டிய வரங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த தைப்பூசமானது நமக்கு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய நாள் காலையில் 4:41 மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 4:43 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 1:54 மணி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1:01 வரைக்கும் பூசம் நட்சத்திரம் இருக்குது. இப்படி பூசம் நட்சத்திரமும் நமக்கு பௌர்ணமி நாளும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான தைப்பூச நாளில் இதுவரைக்கும் நாங்கள் விரதங்கள் முருகனுக்காக இருந்ததே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட ஒரே ஒரு நாள் முருகனுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருந்து பாருங்கள். உங்களுடைய வருடத்துடைய சரி இல்லாமல் இல்லை, வாழ்க்கை முழுக்க நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா நாட்களுடைய அந்த கணக்குகளையும் நம்முடைய வாழ்க்கையையே முருகன் பார்த்துக்கு வரந்தா ஐதீகம் இருக்குது. இதற்கு நம்ம எப்படி விரதங்கள் இருக்கணும் ஒரே ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலே ஏந்திரிச்சு ஃபஸ்ட்டு வெளியாக குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். இதற்கு நிறைய பேர் வந்து நமக்கு அதிகாலை நேரம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சு குளிச்சிடணும். குளிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய தனியாக ஏதாவது முருகன் படம் இருக்குன்னா நீங்கள் தனியாக அப்படி எடுத்து வச்சு ஒரு மனை மாதிரி வச்சு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு பூக்கள் எல்லாமே வச்சுக்கலாம். அப்படி முருகன் படம்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டோட பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் முருகனை நினச்சி நீங்கள் ஏற்றினாலே போதும். சாதாரண ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க.
உங்ககிட்ட முருகன் படமோ வேலோ நிறைய பேர் வச்சு வேல் வழிபாடு பண்ணுவீங்க. அந்த வேலுக்கு எப்பயும் போல் தண்ணீர், பன்னீர், விபூதி அபிஷேகம், பால், பஞ்சாமிர்தம், அப்படி உங்களால் என்னெல்லாம் அபிஷேகங்கள் பண்ண முடியுமோ பண்ணலாம். அப்படி முடியாதவங்க படத்துக்கு கண்டிப்பாக செவ்வரளி அந்த பூக்கள் மட்டும் முந்தின நாளோ இல்லை 2 நாளைக்கு முன்னாடி கூட வாங்கி கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எங்கே செவ்வரளி கிடைச்சாலும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வரளி பூக்களை நம்ம சாத்தி முருகனை வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி கிடைக்காதவங்க சிகப்பு நிறத்தினால் பூக்கள் ஏதாவது எடுத்துக்கலாம், இல்லாட்டி மஞ்சள் நிற பூக்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அன்னைக்கு பூச நட்சத்திரங்கிறனால குரு பகவானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அப்படி என்ன பூக்கள் வாசனையான பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சுருங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அன்றைய நாள் போக முடியும், இல்லாட்டி முந்தின நாளே நீங்கள் போயிட்டு அந்த கோவிலில் நிறைய எல்லா கோவில்களையுமே நமக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருட்கள், குறிப்பாக முருகனுக்கு பால் மட்டும் இந்த தைப்பூசத்துக்கு ஒரு அரை லிட்டரு பால் மட்டும் வாங்கி கொடுங்களேன். இந்த பால் அபிஷேகம் பண்ணுறப்ப முருகப்பெருமானுடைய உடலும் மனமும் எப்படி வந்து ஒரு குளிருதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் நல்லபடியாக பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமாகுங்கிறது தாங்க இதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமே. இது இல்லாமல் இளநீ வாங்கி கொடுக்கலாம், பஞ்சாமிர்த பொருட்கள் அப்படி எது வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை லிட்டரு பால் தான் சொல்லியிருக்கேன். மற்ற பிரகாரம் தனிப்பட்ட விருப்பத்தில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து காலையில் பால் மட்டும் வச்சு நாட்டு சக்கரை வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கான கோரிக்கை என்னவோ, எதுக்காக இந்த விரதம் இருக்கீங்கிறத மனசில் வேண்டிட்டு, முருகா எனக்கு இது எப்படியாச்சும் நீ சரி பண்ணி கொடுப்பா, எங்கள் வேண்டுதலை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி விரதத்தை நம்ம ஆரம்பிச்சிடணும். அன்றைய நாள் ஒரு பொழுது விரதம், 2 பொழுது விரதம், இப்படி உங்களுடைய உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதங்கள் இருக்கலாம். மாலை நேரம் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமே சுவாமியை பார்த்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் ராத்திரி போல் நீங்கள் ஏதாவது உணவுகள் எடுத்துட்டு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி நம்ம ஒரே ஒரு நேரம் மட்டும் அந்த ஒரு நாள் முழுக்க முழுக்க முருகாங்கிற அந்த ஒரு நாமத்தை மட்டும் மனசில் அப்படியே ஜெபித்த பிரகாரமே இருந்தாலே போதுங்க. எப்பயும் உண்மையான அன்பும் பக்தியோடும் யார் ஒருத்தங்க நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் இருந்தாலும் சரி, உண்மையான அன்பு பக்தி இந்த 2 விஷயங்கள் மட்டும்தான் முருகன் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கிறது. அப்படி நம்ம யார் ஒருத்தங்க சரணடைகிறோமோ நிச்சயமாக முருகனும் நம்ம கிட்ட சரணடைவார். நம்ம கேட்கும் வரங்களை எல்லாமே தருவார், கஷ்டங்களை எல்லாமே போக்கி தருவார். மிக முக்கியமான விஷயம், அன்றைய நாள் நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் ஒரு உயிருக்காச்சும் தானங்கள், அதாவது அன்னதானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி முருகன் கோவிலுக்கு போக முடியல, நிறைய பேர்த்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்க முடியல, இல்லை சுவாமிக்கே எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நிறைய வருத்தங்கள் இருக்கும். அப்படி இருக்கவங்க கூட உங்களால் ஒன்று வீட்டில் சமைச்சு நீங்கள் யாருக்காச்சும் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க ஒரு கடையில் ஏதாச்சும் ஒரு பொட்டலம் வாங்கிட்டு ஒரு 4 பேருக்கு, இல்லாட்டி ஒருத்தருக்கு, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு, ஒரு பூனைக்கு, ஒரு நாய்க்கு, ஒரு காக்கா, குருவி, அப்படி உங்களால் என்ன முடியுமோ ஒரு கைப்பிடி ஒரு உணவு வந்து அன்றைய நாள் நம்ம அன்னம் வந்து ஒரு அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது கோடி புண்ணியத்தை கொடுக்குங்க. நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை யாருமே மறக்காதீங்க.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகன் அருளோடு நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்முடைய இந்த பதிவை தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.